தமிழகத்தில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் வெயிலின் தாக்கத்தில் இருந்து தப்பிக்க வழிவகைகளை கண்டறியும் பொதுமக்கள் மத்தியில் வெயில் கொடுமைகளை பொருட்படுத்தாமல் கடமை தவறாமல் பணியாற்றும் போக்குவரத்து காவலர்கள் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
கோடைக்காலம் தொடங்குவதற்கு முன்பாகவே தமிழகத்தில் கடந்த ஒரு மாதமாக ஒரு சில மாவட்டங்களில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டை கடந்து வெயில் வாட்டி வதைத்து வருகிறது. அடுத்த ஒரு சில நாட்களுக்கு வெயிலின் தாக்கம் தமிழகத்தில் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை உயர்ந்து காணப்படும் என கூறப்பட்ட நிலையில் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர், கிருஷ்ணகிரி, ஈரோடு, சேலம், நாமக்கல், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது வானிலை ஆய்வு மையம். வாட்டி வதைத்து வரும் வெயில் கொடுமையிலும் மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு காவல்துறையினர் கடமை தவறாமல் பணியாற்ற வேண்டிய சூழ்நிலையில் உள்ளனர். குறிப்பாக போக்குவரத்து காவலர்கள் மழை, வெயில், புயல் ஆகியவற்றை பொருட்படுத்தாமல் சாலையில் பணியாற்ற வேண்டியது அவர்களது கடமையாக உள்ளது. வெயிலிலிருந்து தப்பிப்பதற்கு போக்குவரத்து காவலர்கள் முழு உடை அணிந்திருந்தாலும் தலையில் காகித கூழால் செய்யப்பட்ட தொப்பியை அணிந்திருந்தாலும் எட்டு மணி நேரம் சாலையில் நிற்பது மன உளைச்சலை மட்டுமின்றி உடல் ரீதியான பிரச்சனைகளையும் ஏற்படுத்துவதாக கூறப்படுகிறது. எனினும் இந்த பணியை சிரமமாக எடுத்துக்கொள்வது இல்லை என கூறுகின்றனர் போக்குவரத்து காவலர்கள்.
இன்றைக்கி வந்து இவிஆர் சாலையில் இந்த ரித்திட்டன் ரோடு பாயிண்டில் பணியில் இருக்கிறோம். இப்போ வந்து வெயிலின் தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது. இன்றைக்கி பொதுவாகவே எல்லா மாவட்டத்துலேயுமே ப நூற்றி டி அஞ்சு டிகிரிக்கு மேலே அதிகப்படியாக வந்து வந்திருக்கதா நியூஸில், பேப்பர்லாம், செய்தித்தாள்கள்லாம் வந்திருக்கு, பார்த்துருக்கோம். இந்த வெயிலின் தாக்கம் அதிகம்தான். இருந்தாலும் காவலருடைய கடமை வந்து வெயிலானாலும் மழையானாலும் போக்குவரத்து காவலுடைய கடமை வந்து போக்குவரத்து ஒழுங்குபடுத்துறது தான். அதை வந்து நாங்கள் வந்து சிரமமாக எடுத்துக்கிறது கிடையாது. எங்களுடைய கடமையாக நினச்சி தான் பண்ணுறோம்.
வெயிலானாலும் மழையானாலும் பெண் காவலர்களுக்கு சற்று சிரமமாகத்தான் இருக்கும் என்றும், இருப்பினும் அவர்களுக்கு ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை மாற்று ஏற்பாடு செய்து கொடுத்து வருவதாகவும் போக்குவரத்து ஆய்வாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பிப்பதற்காக காகித கூழால் செய்யப்பட்ட தொப்பி, நீர் மோர் ஆகியவை வழங்கப்பட்டு வருவதாகவும், அவர்களுடைய செலவில் கைகள் முழுவதும் மறைக்கக்கூடிய காட்டன் துணிகளை பயன்படுத்தி சாலைகளில் பணியாற்றி வருவதாகவும் போக்குவரத்து ஆய்வாளர் கூறியுள்ளார்.
இருந்தாலும் பெண்களுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதற்காக அவங்கள வந்து ஆல்டர்னேட்டிவாக ஒரு ஒன் ஹவர் கொஞ்சம் ரெகுலேட் பண்ணுறது, அப்புறம் உடனே வந்து அவங்கள வந்து மாற்றுறது. கொஞ்சம் இப்போ ரெண்டு பேர் போட்டிருக்கோம், கொஞ்சம் மாற்றி நடுவில் நின்று பீக் அவர் பன்னெண்டு மணி வரை பதினோரு மணி வரை நின்று அவங்கள வந்து போக்குவரத்து ஒழுங்குபடுத்துகிறோம். பெண்களுக்கு வந்து இப்போ பொதுவாகவே வந்து போக்குவரத்து சார்பாக வெயிலின் தாக்கத்தை குறைக்கிறதுக்கு பித்தட் கேப்பு கொடுத்துருக்குறோம். அதே மாதிரிக்கில மார்னிங் ஒரு பத்து மணிக்கு வெயில் ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு குளிரூட்டப்பட்ட ஆவின் மோர், பிராண்டட் மோர் கொடுக்குறோம்.
அது அவங்களுக்கு கொஞ்சம் இதமாக இருக்குது. ஸ்கின்னெல்லாம் கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால அவங்க ஓன் இதில் வந்து அந்த க கை வர உள்ள க்ளவுஸ் போட்டுக்கிட்டு அவங்க ரெகுலேட் பண்ணுறாங்க. அதுவும் பார்ப்பதற்கு வந்து கொஞ்சம் அழகாக தான் இருக்குது. பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பாக இருக்குது.
சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படாத வண்ணம் சீர் செய்து வர வேண்டியது தங்களுடைய கடமை என்றும், அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு சில இடங்களில் நாற்பது நொடிகள் அல்லது முப்பது நொடிகள் சிக்னலில் வாகன ஓட்டிகள் நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுவதாகவும் பெண் போக்குவரத்து காவலர்கள் தெரிவிக்கின்றனர். ஆனால் வெகு நேரம் நிற்க வைப்பதாக பொதுமக்கள் தங்கள் மீது கடும் கோபம் அடைவதாகவும் போக்குவரத்து விதிமீறல்களிலும் மக்கள் ஈடுபடுவதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர் போக்குவரத்து காவலர்கள்.
ரெண்டு மாசமா ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது. அதுக்காக வந்து எங்கள் ஸ்டேஷன்லேருந்து எல்லாத்துக்குமே பித்தட் கேப் ஒன்று இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இது போடுறதுனால எங்களுக்கு கொஞ்சம் வெயில் வந்து தாக்கத்தை கம்மி பண்ணுது. அப்புறம் கொஞ்சம் ரெண்டு பத்து மணி ஆனால் எங்களுக்கெல்லாம் மோரெல்லாம் தராங்க. அதெல்லாம் குடிச்சதா கொஞ்சம் நல்லா இருக்குது. அப்புறம் எங்களுக்கு வந்து வெயில் அது பார்த்துட்டு அடிஷ்னல் எங்களுக்கு பாயிண்டில் வந்து அடிஷ்னல் போடுறாங்க. ரெண்டு பேர் போடுறாங்க. நாங்கள் ஒன் ஹவர் ஒன் ஹவர் மாற்றி மாற்றி நாங்கள் பார்த்துக்குறோம். அதனால கொஞ்சம் வெயில் வந்து எங்களுக்கு கம்மி அவ்வளோவா தெரியல. அது கொஞ்சம் ரிலாக்ஸாக போகுது எங்களுக்கு. வெயிலோ மழையோ அது நாங்கள் வந்து ரோட்டில் நின்று வேலை தான் பார்க்கணும். அது வந்து எங்களோட கடமையாக நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் போலீஸ்னாவே எங்கள் மேலே கோவம் தான் படுறாங்க எல்லாருமே. அவங்க வந்து எங்களை பார்ப்பாங்க. நாங்கள் பார்த்தோன்னே அனுப்பிச்சு ரொம்ப நேரம் மினிமம் ரெண்டு தேர்ட்டி செகண்ட் தான் நிற்க வைப்போம். அதுக்குமே நாங்கள் நிற்க வைக்க மாட்டோம். நாங்கள் அவங்களே அப்படியே போயிடுவாங்க.
போக்குவரத்து காவலர்கள் வெயிலிலிருந்து தப்பிக்க மோர், தொப்பி உள்ளிட்டவற்றை வழங்கினாலும் வெயிலின் தாக்கத்திலிருந்து அவர்களால் தப்ப முடியாது என்பதே யதார்த்தம். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கிருஷ்ணராஜுடன் செய்தியாளர் முரளி கிருஷ்ணா.